நடிகர் சூர்யா தன்னுடைய பிறந்த நாள் ஜூலை 23-ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ள நிலையில அப்படி ரத்த தானம் செய்து இதை சிறப்பித்திருக்காரு. இது குறித்த போட்டோஸ் மற்றும் வீடியோ காட்சிகள் சமூக வலைத்தளங்களில் வைரலாகி பெரும் பேசப்பட்டும் வருகிறது. அதாவது தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக இருப்பவர் தான் சூர்யா. இவருடைய நடிப்பில் தற்பொழுது கங்குவா திரைப்படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் பெருமளவு அப்படி வெளியீடிற்காக காத்திருக்கிறது. ரசிகர்களும் பெருமளவு எந்த ஒரு படத்தை எதிர்பார்த்தும் காத்திருக்கின்றனர். இந்நிலையில் தற்பொழுது நடிகர் சூர்யா தன்னுடைய பிறந்த நாளை முன்னிட்டு ரத்த தானம் செய்து அனைவரின் பாராட்டுகளையும் குவித்து வருகிறார். அதாவது ரசிகர்களைப் போலவே ஒவ்வொரு ஆண்டும் தானும் ரத்த தானம் செய்ய உள்ளேன் எனவும் கடந்த ஆண்டு சூர்யா எடுத்துக்கொண்ட உறுதிமொழியினை நிறைவேற்றும் விதமாக இப்போது ரத்த தானம் செய்துள்ளார். நடிகர் சூர்யாவினுடைய 49வது பிறந்த நாளை முன்னிட்டு வடசென்னை தெற்கு மாவட்டம் சூர்யா நற்பணி மன்றம் சார்பில் சென்னை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் நேற்றைய தினம் 400க்கும் மேற்பட்டோர் ரத்த தானமும் செய்திருந்தனர். அடுத்தடுத்து பல மாவட்டங்களில் ரசிகர் மன்றம் சார்பில் ரத்த தானம் செய்யும் ரசிகர்கள் திட்டமிட்டுள்ளனர். அதே போல சூர்யாவினுடைய பிறந்த நாள் மட்டுமின்றி எப்போதும் எங்கு ரத்தம் தேவைப்பட்டாலும் இரத்த தானம் அளிக்கும் ஒரு அமைப்பையும் ரசிகர்கள் மேற்கொண்டுள்ளனர். ரசிகர்களுடைய இந்த சேவையை பாராட்டிய நடிகர் சூர்யா வீடியோ கால் மூலமாக ரசிகர்களை வெகுவாக பாராட்டினார். கடந்த ஆண்டு 2000க்கும் மேற்பட்ட சூர்யாவின் பிறந்த நாளை முன்னிட்டு ரத்த தானம் வழங்கிய நிலையில் அவர்களை நேரில் அழைத்து விருந்தளித்து பாராட்டிய நடிகர் சூர்யா இனி ஒவ்வொரு ஆண்டும் தானும் ரத்த தானம் செய்ய உள்ளதாகவும் தெரிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் நேற்று ரசிகர்கள் ரத்த தானம் செய்த நிலையில் சூர்யாவும் ரத்த தானம் செய்திருக்கிறார். சூர்யாவினுடைய இந்த ஒரு செயலுக்கு பலரும் பாராட்டுகளும் குவித்து வருகின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.